இது என்ன பறவை? கடல் புறாவாமே. இவர்கள் சாப்பிடும்போது அமைதியாக பொறுமையாக என்ன ஒரு அழகாக அற்புதமாக, காக்காய் போல இவர்கள் இல்லை அப்பா. காக்காய் கூப்பிட்டு தானே சாப்பிடும், இவர்கள் சண்டை போட்டு சாப்பிடுகிறார்களே. அருமையாக ஒற்றுமையாக இருக்கணும். எத்தனை பேரு அப்பத்தாவுக்கு உங்கள் மனங்களில் புரிந்ததால் அருமையான சிக்கன் பிரியாணி வாங்க வாங்க சாப்பிடலாம். இது எந்த இடத்தில், என்ன இடம் தாங்க தம்பி இது?
Darling harbour.
ஓ, டார்லிங் ஹார்பர். எப்படி ஒரு பேரு பாருங்க.
அப்படியே வாங்க, மெதுவாக போவோம்.
அற்புத தரிசனம், ஆனந்த தரிசனம், அற்புதமான கடல் பறவை. இந்த தம்பி இது பறவையோட ஒன்று எடுங்க.
எடுக்கவா?
பறவையோட, இந்த பறவைகளோட சுத்தி
ம்
கொத்த
ம்
சுத்தி கடல் பறவைகள் ஆனந்தமாக நம்ம டார்லிங் டார்லிங் ஹார்பரில் எத்தனை விதமான.
ம் ம் வாங்க.
பாய் பாய், பாப்போம்.
இது இது வந்து ஸ்டாச்சு தான். ஆ, தத்ரூபம் அதே மாதிரி இருக்கும்.
ஆ ஓ ஓ
இதில் எல்லாம் எடுக்கலாம் வீடியோ. நீங்கள் அங்கே உங்களுக்கு பேட்டரி சேவ் பண்ணிக்கங்க, உள்ளே நிறைய இருக்கும்.
ஆ பேட்டரி சார்ஜர் இருக்குல்ல, அவருக்கு வரைக்கும் கவலையே இல்லை.
சரி சரி.
சும்மா இந்த போகிறவங்க வரவில்ல.
ஆ,
ம் ம் டார்லிங் ஹார்பரில்.
இதுக்கு அடுத்த என்ட்ரன்ஸ் நம்ம உள்ளே போகணும். இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த ஊர் ஆக்டர்ஸ்.
ஓ நைஸ்.
இங்கே உள்ள அமிதாப் பச்சன், அந்த
ஓ நல்லா நல்ல ஃபோர்ஸ் இல்லை, நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
தீபிகா படுகோன், அது மாதிரி இந்த ஊர் சூப்பர் ஸ்டார்.
நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது பிரியாணி,
ம், இதான் டார்லிங் ஹார்பர்.
நல்லா இருக்கு.
அதில் போனீங்கன்னா டார்லிங் ஹார்பர்னு வரும்.
ஓ ஆமாம் ஆமாம், அது ஆமாம்.
அந்த எழுதியிருக்கு பாருங்க, அதான் டார்லிங் ஹார்பர். அவங்க எடுக்கிறாங்க டார்லிங் ஹார்பர்.
ம்
இந்த பக்கம் இருக்கு.
ம்
இந்த இடத்துல டார்லிங் ஹார்பர். நம்ம இருக்கிறது வந்து டார்லிங் நேரம் இடத்து.
நல்லா இருக்குதா? அது பாருங்க, அவ்வளோ பெருசு இல்லை.
ம் அப்படியே வாங்க.
கிரில் இருக்கு எல்லாத்துக்கும், எல்லாத்துக்கும் கிரில் வச்சிருக்கான். ஏதாவது சம்
இல்லை, இது வந்து அந்த போட் வந்து செயின் கட்டி நிப்பாட்டுறதுக்கு.
ஓ இல்லை, அந்த இது மேலே ஃப்ளாட்டுக்கு மேலே ஒன்று
ஃப்ளாட்டுக்கு மேலே ஆண்டனா.
ஆண்டனா இல்லை, ஆண்டனா இந்த இப்படி ஒன்று போகுதே உயரமா.
அது வந்து ஆம், பெரிய ஹைரைஸ் பில்டிங் சாமான் எடுத்து போகிறதுக்கு.
ஓ சரி சரி.
லிஃப்ட் மாதிரி இந்த ட்ரக்ல இருந்து தூக்கி அப்படியே அங்கே பில்டிங்கில் வைக்கிறது.
ஏதாவது இந்த ஆ ஆ அவங்க ஏதாவது பொருள் வாங்கினாங்க வச்சாங்க.
ஃபோர்க் லிஃப்ட்.
ஓ
இது வைல்ட் லைஃப். இதுக்கு தான் இங்கே போகணும்.
ஆ ஓ கூகுள் தான் போகணுமா?
இதுக்குள்ள இதுக்குள்ள போகணும்.
சரி.
இது லைட்டிங் சூப்பராக இருக்கும். நீங்கள் பேக் போங்க.
ஆ உள்ள போகலாம்.
நான் நான் இங்கே உட்காந்துருப்பேன்.
ம்
இதுக்குள்ள இதுக்குள்ள ஃபர்ஸ்ட், அப்புறம் இதுக்குள்ள.
சரி, நீங்கள் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, பலாரம் கிளாரம்.
இல்லை, நான் சாப்பிட்டேன். நான் நான் சாப்பிட்டாங்க. உங்களுக்கு ஏதாவது வாங்கி வைக்கிறேன்.
ஒன்றும் வாங்கி கொண்டதே ஃபுல்லு.
இல்லை, அடுத்து அடுத்து நீங்கள் போயிட்டு வரணும்ல.
இல்லை, இது ஃபுல்லுப்பா.
ஆ.
போலாம்.